ஏன் சிவபெருமான் தன் தலையில கங்கா தேவியை வச்சிருக்காருன்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டா போகும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சில கருத்துக்கள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிவபெருமானுக்கு பார்வதேவி எல்லாம கங்காதேவியும் மனைவிதான். அவர் அதனாலதான் கங்கையை தன் தலையில மறைத்து வச்சிருக்காரு. ஆனால் அது உண்மை இல்லை. சிவபெருமானுக்கு பார்வதி தேவி மட்டும்தான் மனைவி. அப்படி இருக்க அவர் ஏன் கங்கையை தன் தலையில வச்சிருக்காரு? பழங்காலத்துல இன்று போல் கங்கை பூமியில் ஓடுவது கிடையாது. மாறாக ஆகாயத்தில் மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதனாலேயே ஆகாய கங்கை என்று பெயர் பெற்றது. அந்த சமயத்துல பக்ரீதன் என்ற அரசன் தன் முன்னோர்களின் ஆத்மா சாந்தியடைய என்ன செய்ய வேண்டும் என்று முனிவர்களிடம் கேட்டான். அதற்கு அவர்கள், உன் முன்னோர்களின் அஸ்தியை கங்கையில் கரைத்தால் அவர்களின் ஆத்மா சாந்தியடையும் என்று கூறினார். இதனால் கங்கா தேவியை நோக்கி பக்ரீதன் கடும் தவம் புரிந்தான். பக்ரீதனின் தவத்தில் மகிழ்ந்த கங்கை அவன் முன் காட்சியளித்து என்ன வர வேண்டும் என்று கேட்டாள். அவனோ, தங்கள் பூமியில் ஓட வேண்டும் தாயே, அப்போதுதான் என் முன்னோர்களின் அஸ்தியை நான் கரைத்து அவர்களின் ஆத்மாவை சாந்தியடைய செய்ய முடியும் என்று கூறினான். பக்ரீதன் கேட்ட வரத்தை கங்காதேவி ஒரு நிபந்தனையோடு அளித்தாள். நான் பூமியில் ஓடத் தயார். ஆனால் நான் பூமியில் ஓடினால் என் வேகம் தாங்காமல் இந்த பூமி வெடித்து சிதறிவிடும். ஆகையால் என் வலிமையை தாங்கக்கூடிய ஒருவர் என்னை தன் தலையில் வைத்து தாங்கினால் நான் பூமிக்கு வருகிறேன். என்னை தாங்கும் சக்தி சிவபெருமானுக்கே இருக்கிறது. ஆகையால் அவரை நோக்கி நீ தவம் புரி என்றாள். கங்காதேவி கூறியதுபடியே பக்ரீதன் சிவனை நோக்கி கடும் தவம் செய்தான். சிவனும் பக்ரீதன் முன் தோன்றி அவன் வேண்டிய வரத்தை அளித்தார். அதன்படி தன் ஜடா முடியை விரித்து அதில் கங்கையை இறங்கச் சொன்னார். சிவனின் ஜடா முடியில் இறங்கி பின் பூமியை அடைந்த போது கங்கையின் வேகம் குறைந்தது. இதனாலேயே கங்கையை தன் தலையில் வைத்திருக்கிறார் ஈசன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது போல வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.